ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களால் தான். அது என்ன சந்தோஷன்றது எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் நானே எங்கள் அம்மாவும் வீடியோவில் வாரோம். அம்மா சொல்லுங்கம்மா என்னன்னு.
என் பிள்ளை எப்பவும் ஃபோனை இது பண்ணிக்கிட்டே இருப்பாள். நான் ஏதோ தப்பான்னு என்னமோ ஃபோன்லேயே இருக்கேன்னு சொல்லுவேன். இப்போ இந்த யூடியூப்ல இருந்து என் பிள்ளைக்கு ஆதரவு கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்ன எப்பவும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
அம்மா ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. ஸோ நம்பவே இல்லை. என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே சொல்லலை வீட்டில். நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப் நான் க்ரியேட் பண்ணி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் எனக்கு வியூஸ் எதுவுமே போகலை. சப்போஸ் சத்தம் போட்டே இருப்பாங்க வீட்டில் வந்துட்டு, எப்போ பார்த்தாலும் என்ன ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்க, வச்சுட்ருக்க. இல்லைம்மா, இதில் நிறைய பேர் நிறைய இன்கம் வாங்குறாங்க, அதனால் நானும் இதை பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொன்னோன்னே அவங்க எதுவுமே நம்பலை. ஸோ இதில் எப்படி நமக்கு வருமானம் இன்கம் வரும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொன்னாங்க வீட்டில். நம்பவே இல்லை. ஸோ அதனால நானும் கொஞ்ச நாள் அது ஷார்ட்ஸ் போட்டேன், வீடியோஸ் எது போட்டுக்கிட்டு இருந்தேன். வியூஸ் ரொம்ப போகலை. அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே கேப் ஆயிடுச்சு. நான் அப்புறம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி, நான் அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம இதை விடக்கூடாது, இன்னும் நம்ம முயற்சி செய்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களை நம்பி தான் நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். எனக்கு வியூஸும் அது இப்போ நல்லா போயிட்டே தான் இருக்குது. மானிட்டேஷன் எனேபிள் ஆயிடுச்சு. வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாமே உங்களால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களுக்கு இன்றைக்கி பேமெண்ட் எடுத்தாச்சு. நாங்கள் இப்போது ஜூலையில் உள்ள பேமெண்ட் எங்களுக்கு இப்போ ஆகஸ்ட்டில் இப்போ போட்டு விட்டாங்க. ரிசீவ் பண்ணியாச்சு அமௌண்ட்டு. ஸோ முழுக்க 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 மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சகோதர சகோதரி தங்கச்சி எல்லாத்துக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஸோ தொடர்ந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும். இப்போ என்னை மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் சப்போர்ட், எல்லாருமே வந்து ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணணும். யூடியூப் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப thanks friends. First time வீடியோவில் பேசுனால என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ரொம்ப முழுக்க முழுக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you friends. எனக்கு சொல்கிற வார்த்தையே இல்லை. ரொம்ப நன்றி, நன்றி. Thank you friends.
ரொம்ப நன்றி.